சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
வணக்கம், என் பெயர் ராஜா. பொன்னேரி பக்கத்தில் இருக்க சிங்கிலிமேடுன்ற கிராமத்தை சேர்ந்தவன். சின்ன வயசுலேருந்தே விவசாய குடும்பத்தில் தான் இருக்கேன். பாரம்பரியமாக நாங்கள் விவசாய குடும்பம் தான். எங்கள் அப்பா காலத்துலேருந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் சின்ன வயசுலேயே இந்த பகுதியெல்லாம் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் பார்த்தீங்களான்னா குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு ஒரு ரெண்டு லோடு எரு ஓட்டுவாங்க. எரு ஓட்டி பெரும்பாலும் இயற்கை உரம் தான் பண்ணுவாங்க. அப்பப்போ யூரியாவும் போடுவாங்க. யூரியா மிக்சர்னு ரசாயன உரமும் கொஞ்சம் பண்ணுவாங்க. அந்த காலகட்டத்தில் சிறுமணி, பொன்னி அது மாதிரி நல்ல ஒரு வெரைட்டி நெல்லெல்லாம் இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக இந்த செங்கல்பட்டு மாவட்டம், அப்போ அப்போ இந்த மாவட்டத்தோட பேர் செங்கல்பட்டு மாவட்டம். அப்போ செங்கல்பட்டு மாவட்டத்துக்குன்னு பிரத்யேகமான ஒரு நெல் இருந்துச்சு, செங்கல்பட்டு சிறுமணின்னு. அந்த நெல்லே இப்போ வந்து இல்லாத போயிடுச்சு. ஏன்னா காலப்போக்கில் அதை விட்டுட்டு ஹைப்ரிட் நெல்லுங்களே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரசாயன உரம் வந்துச்சு. வந்து அப்படியே இங்கே மண் மொத்தமே மலடாக போச்சு. ஆரம்ப கட்டத்தில் நல்லா வந்துட்டு இருந்து இப்போ இருக்க இருக்க மகசூல் குறைஞ்சிட்டு தான் வருது. நானும் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் விவசாயத்தை கையில் எடுத்து நானும் கொஞ்ச காலம் ரசாயன உரம் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த நம்மாழ்வார், நெல் ஜெயராமன் அவங்கள போல் அவங்களோட யூடியூப்பு அது இதுன்னு பார்த்துட்டு ஒரு சில விவசாய குரூப்புங்களில் சேர்ந்து நான் வந்து இயற்கை விவசாயத்தில் இறங்கினேன். முதல் முதல்ல இயற்கை விவசாயம் பண்ணுறப்போ எடுத்ததே இங்கே இருக்கிற ஒரு அஞ்சு ஏக்கர்லேயும் பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஒரு இருபது சென்ட்டில் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு இருபது முப்பது சென்ட்டில் பூங்கார்னு ஒரு ரகம் பண்ணேன். பூங்கார் ரகம் பார்த்திங்கன்னா அப்போ ஒரு ஒரு இருபது சென்ட்டுக்கு ஒரு அஞ்சு மூட்டை விளைஞ்சிது எனக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் ஏக்கராக ஏறக்குறைய இருபத்தஞ்சி மூட்டை கணக்கு. சரி பரவாயில்ல, எப்படி விற்பனை வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தேன். முதல்ல நான் பண்ணுறது யாருக்கும் அவ்வளோவா தெரியல. ரெண்டாவது இங்கே ப அது பண்ணிவிட்டு அப்படியே தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஏக்கரில் வெள்ளை பொன்னின்னு ஒரு ரகம் பண்ணேன். அந்த ரகம் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் வாங்கி ஆரம்பித்தோன்னா அந்த அரிசி நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே இது மாதிரி பாரம்பரிய அரிசியாக பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஆத்தூர் கிச்சிலி சம்பா, தூய மல்லி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, பூங்கார், குள்ளக்கார், கருங்குருவை, இது மாதிரி நிறைய வெரைட்டி இப்போ பண்ணிவிட்டு மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருந்தேன். எல்லாருக்கும் நான் நல்லா விரும்பி வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இயற்கை விவசாய குரூப்பிலலாம் இருக்கிறதுனால குரூப்பில் போட ஆரம்பித்தோன்னா நிறைய பேர் பார்த்துட்டு அவங்கவுங்க வாங்க ஆரம்பித்தாங்க. பக்கத்தில் இருக்க சென்னை, அங்கே மதுரை, அங்கெல்லாம் கூட நான் அனுப்பிச்சிருக்கேன் அந்த அரிசியெல்லாம். எல்லாருமே விரும்பி வாங்கியிருக்காங்க. ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் இருக்கிற நிலத்துக்காரங்கெல்லாம் ஒரே கிண்டல் பண்ணி சிரிப்பாங்க. என்ன இவர் சாணி மாட்டு கோமியெல்லாம் போட்டு எதையோ கலக்கின்னு இருக்காரு, ஏன்பா இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க, வந்தோமா ஒரு ஒரு மூட்டை யூரியா வாங்கினோமா இறச்சோமா போனோமான்னு இல்லாமல் அப்படின்னாங்க. அது நான் என்ன சொன்னேன், நம்ம உடம்புக்கு நல்லதுக்கு முதல்ல நம்ம வந்து செஞ்சு பார்ப்போம், அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ என்னடான்னா இங்கே நிறைய விவசாயிங்க இப்போ எங்கள் பக்கத்தில் இந்த கிராமத்திலேயே அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான ஒரு இருபது சென்ட்டில் தனியாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிறாங்க. மற்றவங்களுக்கு அந்த விஷம் தோய்ந்த அந்த அரிசி தான் கொடுக்குறாங்க, அதை தான் விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. தன்னுடைய குடும்பத்துக்கு பண்ணிகிட்ருக்காங்க. நான் நம்ம குடும்பத்துக்கும் பண்ணுவோம், அடுத்தவங்களுக்கும் அதேமாதிரி கொடுப்போம்னு சொல்லி இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏடிடி நாற்பத்தி மூணுன்னு ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி தான் போட்டிருக்கேன். ஆனால் அதுவும் இயற்கையாக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இந்த சமயத்தில் சம்பா பட்டம்னா நம்ம வந்து சாப்பாட்டு அரிசியான ஆத்தூர் கிச்சிலி சம்பா, தூய மல்லி அது மாதிரி ஐட்டம் போடலாம். ஆனால் இப்போ வந்து அது மாதிரி போட்டால் வராது. அதனால் வந்து ஹைப்ரிட் ஐட்டமாக போட்டிருக்கேன். இதுவும் இட்லிக்கு தான் போடுவாங்க பக்கத்தில். இதுக்கு நடுவில் வந்து செங்கல்பட்டு சிறுமணின்னு சொல்லிவிட்டு அந்த விதை நெல் எங்கேனாலும் தேடணும்னு சொல்லி நானும் தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய இடத்துல விசாரிச்சுட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஆந்திராவில் தடான்னு ஒரு இடத்துல ஒரு விவசாயி பண்ணிகிட்டு இருந்தார். அதை பார்த்த உடனே அவர் கேள்விப்பட்டு அவர்கிட்ட போய் கேட்டு அவர் முதல்ல ஒரு பத்து கிலோ மட்டும்தான் கொடுத்தாரு விதை நெல், இவ்வளோ தான் தர முடியும் அப்படின்னு. அதை எடுத்துன்னு வந்து நான் ஒரு ஏக்கரில் போட்டு அதில் ஒரு இருபத்தஞ்சி மூட்டை வந்துச்சு. அந்த இருபத்தஞ்சி மூட்டை நெல் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த குரூப்பில் இருக்கிறதுனால நிறைய பேர் கேட்டாங்க. இப்போ குரூப்பில் போட்ட உடனே தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படியே கொடுத்தேன். ஒரு ஏரியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோ, பத்து கிலோ, மூணு கிலோ, எட்டு கிலோ, இருபது கிலோன்ட்டு. அது இப்போ என்னென்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஓரளவுக்கு எல்லா இடத்துலையுமே ந நல்லபடியாக வந்திருக்கு, எல்லாருமே வச்சுருக்காங்க. ஏன்னா அது அந்த செங்கல்பட்டு சிறுமணின்றது சாப்பாட்டுக்கும் அருமையாக இருக்கும், அதே சமயம் இந்த பழையது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பூங்கார் அரிசியை முதல்ல வீட்டில் கொடுத்து சாப்பிட வச்சு பார்த்தோம். முதல்ல அவங்களுக்கு என்ன இது சிவப்பாக இருக்க அரிசி, இது எப்படி சாப்பிட்றது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணாங்க. குழந்தைங்க சாப்பிடவே இல்லை. இருந்தாலும் அதை வந்து வேறு வகையில் ஒரு அரிசி சாதமாகவோ இல்லை இட்லியாவோ கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் புட்டு செஞ்சு கொடுத்தோம். புட்டு செஞ்சு கொடுத்தோன்னா டேஸ்ட் அப்படி நல்லா இருந்தோன்னே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது அப்படியே பழகிட்டு அதுக்கப்புறம் ஆத்தூர் கிச்சிலி சம்பா அரிசி போட்டோம். அது வந்து நல்லா வெண்மையாக நல்லா இருந்துச்சு அரிசி. அந்த டேஸ்ட்டு பிடிச்சி போய் அதுக்கப்புறம் அந்த அரிசி இல்லாமல் இப்போ வந்து கடையில் வாங்குகிற அரிசி பிடிக்கவே மாட்டேங்குது அவங்களுக்கு யாருக்கும். அதனால் இந்த அரிசி தான் இப்போ தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரோம். இந்த இயற்கை அரிசி தான். எங்ககிட்ட வாங்கினவங்களும் இப்போ காலியாக போகுது, திருப்பி அரிசி எப்போ வரும் அப்படின்னு கேட்டு வாங்குற அளவுக்கு நல்ல விற்பனை வாய்ப்பு நல்லா இருக்குது. எல்லாருமே வந்து விரும்பி கேட்குறாங்க. இந்த தடவை பத்து பேர் வாங்கினாங்கன்னா அவங்க ஒரு நாலு பேருக்கு சொல்லி அடுத்த தடவை ஒரு பதினஞ்சு பேராக கேட்குறாங்க அரிசி. இப்போ நம்மளால் அந்தளவுக்கு உற்பத்தி பண்ண முடியாமல் பக்கத்தில் இருக்கிற விவசாயிங்கிட்ட கூட வாங்கி நான் கொடுக்குறேன். கேட்குறவங்களுக்கு அரிசி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற அரிசி ஒரு நாற்பது மூட்டை வந்துடுறான்னா நமக்கு தேவை வந்து ஐம்பது மூட்டை தேவைப்படுறப்போ பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட ஒரு விவசாயிக்கிட்ட இருந்து ஒரு பத்து மூட்டை வாங்கி கூட கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி இந்த அரிசி ஒன்ஸு சாப்பிட்டு பழக்கப்படுத்திட்டாங்கன்னா நல்லாவே இருக்கும், தொடர்ந்து உபயோகப்படுத்த தான் செய்வாங்க. அது இல்லாமல் நம்மளோட உடல் நலத்துக்கு நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ கூட பார்த்திங்கன்னா எனக்கும் சுகர்லாம் இருக்குது. இருந்தாலும் நான் தொடர்ந்து இது மாதிரி இயற்கை உணவுகளை ஓரளவுக்கு அதிகமாக உ உண்றதுனால இப்போ பார்த்தீங்கன்னா நாலு டேப்லெட் போடுற இடத்துல நான் ரெண்டு டேப்லெட்டு தான் போடுறேன். மாத்திரைங்களை குறைச்சிக்கினேன். ஆனாலும் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாகவே நல்லாவே இருக்குது. இந்த அரிசி நான் உள்ளூரில் ம மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தேன் முதல்ல. அதுக்கப்புறம் இப்போது அந்த வாட்ஸ்அப் குரூப்பு, இந்த பத்திரிகையில் வந்ததுக்கப்புறம் அதை பார்த்து நிறைய பேர்லாம் கேட்பாங்க. அதை கேட்டுட்டு நிறைய பேர் வந்து மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் அங்கே இருந்தெல்லாம் நிறைய பேர் எனக்கு என்கிட்ட அரிசி வாங்குறவங்க இருக்காங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஃபோனில் கேட்பாங்க, அடுத்தது என்ன அரிசி போட போகிறீங்க, எப்படி என்ன வகை இருக்குது அப்படின்னு. நான் இது மாதிரி ஆத்தூர் கிச்சிலி சம்பா இருக்குது, இப்போ வந்து தூயமல்லி போட்டிருக்கேன், அது மாதிரி என்ன அரிசி பண்ணுறோமோ அதை நான் சொன்னோம்னா உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு அஞ்சு மூட்டை வேணும், எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களும் கேட்குறாங்க நல்லா இருக்குன்னு, அவங்களுக்கு ஒரு சில ஒரு வாட்டி கொடுத்துருக்கேன் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கும் சேர்த்து தர முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க அந்த வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டு தான் இருக்குது, குறையல. ஏன்னா அவங்க ஒருத்தருக்கு சொல்லி ஒருத்தருக்கு சொல்லி அப்படியே வந்து நிறைய போயிட்டு தான் இருக்குது. இதுக்காக நம்ம ஒன்றும் விளம்பரம்லாம் ஒன்றும் இல்லை. மற்றபடி ஒருத்தர் அந்த டேஸ்ட்டு பிடிச்சி போய் அதனுடைய உடல் நலம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை அவங்க மற்றவங்கள சொல்லி அது அதுக்கு அது மூலியமாக தான் எனக்கு வாடிக்கையாளர் நிறைய பேர் கிடைக்கிறாங்க. அதனால் அரிசி விற்பனை வாய்ப்பு எந்த விதத்துலேயும் எனக்கு குறவில்லை, அது நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போ பொதுவாக நான் சொல்கிறதுனால எல்லாருக்குமே இயற்கை உணவே சாப்பிடுங்க. ஏன்னா அது உடல் நலத்துக்கும் நல்லது, நம்மளுடைய வருங்கால சந்ததியினுக்கும் நல்லது. இப்போல்லாம் குழந்தையிலேருந்தே இந்த உணவை கொடுக்க ஆரம்பித்தோம்னா நல்ல ஆரோக்கியமான ஒரு சந்ததி உருவாகும். அதனால் இயற்கை உணவே நம்ம பண்ணுறது தான் நல்லது. பாலிஷ் பண்ணி பல பலன்னு இருக்கிற அரிசி கண்டிப்பாக அது வந்து வெறும் சக்கை தான் சமம். அதில் எந்த வித சத்தும் இல்லை, உடல் நலத்துக்கு தேவையான எந்த பொருளும் அதில் இல்லை. அதனால் நம்ம வந்து இயற்கை விவசாயிங்கிட்டேருந்து நீங்களே கூட தேடி பிடிச்சி வாங்குங்க. பக்கத்தில் இருப்பாங்க விவசாயிங்க, அவங்க அது மாதிரி ஆளுக்கிட்ட கூட வாங்கலாம், ஓரளவுக்கு ந நல்லா தான் இருக்கும். ரெண்டாவது, அந்த இயற்கை விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா ரசாயன உரம் பண்ணுறவங்க சர்வசாதாரணமாக ஒரு மூட்டை அரிசி ஒரு மூட்டை யூரியா எடுத்து அப்படியே இறச்சிட்டு போயிடுவாங்க, அது வந்துடும். ஆனால் இயற்கை விவசாயத்தில் அப்படி இல்லை. ஒரு யூரியாவுக்கு ஈக்குவலான தழைச்சத்து கொடுக்கணுன்னா அதுக்கு ஒரு ஜீவாமிர்தம் செய்யணும், ஒரு பஞ்சகவ்யா செய்யணும். அது ஒரு பஞ்ச ஒரு ஜீவாமிர்தம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணு நாள் ஆகும். முதல் நாள் இதெல்லாத்தையும் போட்டு கலக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு ரெண்டாவது நாள் காலையும் மாலையும் கலக்கணும், ரெண்டாவது நாள் காலையும் மாலையும் கலக்கணும், மூணாவது நாளும் காலையும் மாலையும் நல்லா கலக்கி நாலாவது நாள் பயிருக்கு விடுவோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மண் வளம் மேம்படுது. மண் வளம் மேம்பட்டாவே ஆட்டோமேட்டிக்காக பயிர் அதில் இருக்கிற பயிர் வந்து நல்லபடியாக தான் குரோத்தாக வரப்போகுது. அதனால் முதல்ல மண் வளத்தை மேம்படுத்தணும். குறைஞ்சபட்சம் நான் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பலதானிய விதைப்பு செய்வேன். பலதானிய விதைப்பு செய்யறதுனால மண் வந்து இருக்க இருக்க நல்லபடியாக மேம்படுது. இப்போ கூட என்னோடய நிலத்தில் ஒரு மண் வெட்டி போட்டு பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு மண்புழுவானா கிடைக்கும். அந்த அளவுக்கு லேசாக ஒரு மண்வெட்டி கொத்தி பார்த்தாவே அந்த இடத்துல ஒரு மண் மண்புழு கிடைக்கும். மண்புழு அதிகமாக தான் உழவனின் நண்பன் சொல்லுவாங்க மண்புழுவை. அதனால் இது மாதிரி மண்புழு அதிகமாகிறதுக்கு ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா இது மாதிரி இதெல்லாம் நல்லா உபயோகப்படுது. அதே போல் ஒவ்வொரு ஒரு காரு நூற்றி இருபது நாள் பயிருன்னா முதல்ல சூடோமோனாஸ், அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா இது மாதிரி உயிர் உரங்களை எருவோடம் கலந்து இப்போ வந்து ரெண்டு ட்ரக்கு எருவு போடுறதுக்கு ஒரு ட்ரக்கு எருவுலேயே இந்த நுண்ணுயிர் நுண்ணூட்டச்சத்துக்கள்லாம் சேர்த்து கலந்து ஒரு மூணு நாள் வச்சுருந்து அதை கூட ஜீவாமிர்தம், பஞ்சகவியா, மீன் அமிலம், ஈயம் கரைசல் இது எல்லாத்தையுமே கலந்து ஒரு நாலு நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் பயிரில் இறைச்சிருவோம், அந்த நிலத்தில் இறைச்சிருவோம். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு விழும்போது நுண்ணுயிருங்க நிறைய பெருகுது. அதனால மண் வளம் ரொம்ப மேம்படுது, ரொம்ப நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பெருசாக பண்ண தேவையில்ல. ஒரு இருபது நாள் இல்லை இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு முறை பஞ்சகவியா, மீன் அமிலம் இல்லை ஈயம் கரைசல் சுழற்சியில் இந்த முறை ஈயம் கரைசல்னால் அடுத்த முறை பஞ்சகவியா, அதுக்கு அடுத்த முறை மீன் அமிலம், இது மாதிரி மாற்றி மாற்றி ஸ்ப்ரே கொடுத்தா போதும். இதோட சூழ் வர பக்குவத்தில் தேமோர் கரைசல் தெளிப்போம். அந்த தேமோர் கரைசல் பார்த்தோம்னா அதில் ஜிப்ராலிக் ஆசிட்னு ஒரு இது நல்லா இருக்குது அதில். அதனால் பூ பூக்கும் திறன் வந்து ரொம்ப அதிகமாகுது. அதே சமயம் அதில் இன்னொரு விஷயம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்காது. அதனால் வந்து அது நம்ம அந்த அரிசியை சாப்பிட்றவங்க கண்டிப்பாக இன்னொரு வாட்டி கேட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த தேமோர் கரைசல். அதனால் அதையும் பயன்படுத்துவேன். இது மாதிரி இது மாதிரி இடுபொருட்கள்லாம் கொடுத்து பயன்படுத்தி பண்ணிட்டு வந்தேன். இப்போ ஆட்கள் பட்டா பற்றாக்குறையினால ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தை என்றைக்கும் நான் கைவிட மாட்டோம், தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருப்போம். இந்த முறை சம்பா பட்டத்தில் ஆத்தூர் கிச்சிலி சம்பா போட்டிருந்தேன். ஏன்னா ஆத்தூர் கிச்சிலி சம்பா அரிசி தான் நிறைய பேர் நல்லா விரும்பி கேட்குறாங்க. அதனால் அந்த ஆத்தூர் கிச்சிலி சம்பா போட்டிருந்தேன். அது அறுவடை பண்ணி வச்சுருந்துட்டு அது அது அறுவடை பண்ணி முடித்த உடனே இந்த தடவை வந்து எள் போட்டிருந்தேன். எள் போட்டு எள் பார்த்திங்கன்னா அது ஒரு மானாவாரி பயிர் மாதிரி தான். லேசான ஈரப்பதம் இருக்கிறப்ப நம்ம உழுதுட்டு இறைச்சிட்டோம்னா அது அப்படியே அந்த ஈரப்பதத்திலே வந்துடும். ரெண்டாவது அந்த பனிக்காலன்றதுனால மார்கழி மாதம் அந்த பனியிலேயே அந்த பனியோட ஈரத்துலேயே அந்த செடி வந்துடும். அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியமே இல்லை. அதிகபட்சம் போனால் ஒரு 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 முறை தண்ணிக்கு பாய்ச்ச வேண்டி வரும். அது கூட பைப் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நினச்சி நினச்சி அப்படியே எடுத்து விட்ருவோம், அவ்வளோதான். அதுக்காக இடுபொருள்லாம் பெருசாக எதுவும் கொடுக்கறதில்ல. ஒரு ஒரு இருபது நாளைக்கு ஒரு வாட்டி, இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு வாட்டி இது கொடுப்பேன், ஸ்ப்ரே கொடுப்பேன். மீன் அமிலம் இல்லை ஈயம் கரைசல் இல்லை ப பஞ்சகவியா, இந்த மூணு தான் மாற்றி மாற்றி ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை அடித்தா போதும், நல்லாவே வருது. ஒரு ஏக்கராவுக்கு எனக்கு வந்து இப்போ மூணு மூட்டை எள்ளு ஆச்சு. மூணு மூட்டைன்னா எண்பது கிலோ மூட்டை. அதுபோல் மூணு ஏக்கரில் ஒம்பது மூட்டை எனக்கு கிடச்சிது. அதுவும் இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய எனக்கு ஒரு நெருக்கமாக இருக்கிறவங்களே ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் அவங்களே வந்து வாங்கிடுவாங்க. வெளியே நிறைய பேர் கேட்பாங்க, அது கொடுக்க முடியல என்னால் அந்த அளவுக்கு. ஏன்னா அது ஒம்பது மூட்டை மட்டும்தான் ஆகிறதுனால எனக்கே ரெண்டு மூட்டை தேவைப்படும். மிச்சம் ஒரு ஏழு மூட்டை கொடுப்பேன். ஒவ்வொருத்தரும் முப்பது கிலோ ஐம்பது கிலோன்னு வாங்கிடுவாங்க. வாங்கி எண்ணெய்க்கு யூஸ் பண்ணிப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குகிற எண்ணெய்க்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இந்த எண்ணெயோட மணமே பழைய ஆளுங்களுக்கு தெரியும், அந்த உண்மையான எள்ளோட வாசம் எப்படி இருக்குன்னு. இப்போ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் அது எள்ளுக்கும் நல்லெண்ணெய்க்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் தான் இருக்குது. அதனோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது நல்லெண்ணெய். அதனால் வந்து என்கிட்ட நிறைய பேர் அதை வாங்கி இது பண்ண உபயோகப்படுத்துவாங்க. நானும் அதே உபயோகப்படுத்திக்கிறோம். இப்போ அறுவடை பண்ண போ இப்போ அறுவடை பண்ணிட்டோம். இப்போ அறுவடை பண்ணி முடித்த உடனே அடுத்து இப்போது ஏடிடி நாற்பத்தி மூணு போட்டிருக்கேன். அது இட்லிக்கு இது உபயோகப்படுத்தும். இது முடிஞ்ச உடனே மறுபடியும் ஆத்தூர் கிச்சிலி சம்பா இல்லை தூய மல்லி இது மாதிரி எதனா சாப்பாட்டு அரிசி சம்பா பட்டத்தில் போடுவோம். ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி தான் பயிர் சுழற்சி தான் பண்ணிகிட்ருக்கோம். நடுவில் சம்பா பட்டம் முடிஞ்ச உடனே ஒரு ச அந்த அறுவடை எள்ளு அறுவடை முடிஞ்ச உடனே இப்போ வந்து இது போட்டுருவேன், பலதானிய விதைப்பு பண்ணிவிடுவோம். பலதானிய விதைப்பு பண்ணிவிட்டு அறுவடை பண்ணிவிட்டு திருப்பி சம்பா பட்டத்தில் நாங்கள் பயிர் செய்வோம். எள்ளு மாதிரியே வேர்க்கடலையும் போட்டிருக்கேன். வேர்க்கடலை போட்டோம். க கடந்த முறை வேர்க்கடலை போட்டிருந்தேன், நல்லாவே வந்துச்சு. ஒரு ஏக்கராக எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி மூட்டை வந்துச்சு. எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, நாங்கள் யூரியா மிக்சர் போடுறதால அந்த அளவுக்கு கூட வரலையே எங்களுக்கு, உனக்கு வந்திருக்கு இயற்கை முறையில் பண்ணுறது அப்படின்னு. அதனோட எண்ணெயை எப்படி சொல்கிறதுனே தெரில, ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த கடலை எண்ணெய். அதான் எள்ளு மாதிரி அதுவும் நல்லா இருந்துச்சு. அதையும் நிறைய பேர் வாங்கி உபயோகப்படுத்தி இந்த முறையும் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. இந்த ஆட்கள் பற்றாக்குறையினால் அந்த நிலக்கடலை போடுறதே நான் இந்த தடவை விட்டுட்டேன். அதே போல் இப்போ வந்து அரசாங்கம் பார்த்திங்களான்னா நிறைய இயற்கை விவசாயத்துக்கு இப்போது பண்ணணுன்றது ஏதோ முன்னெடுப்பு பண்ணுறாங்க. அது என்ன இது பண்ண போகிறாங்கன்றது இனிமேல் தான் தெரிய வரும். எனக்கு தெரிஞ்ச அரசாங்கம் வந்து இயற்கை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா உண்மையிலே நல்லாயிருக்கும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா சுகாதாரத்துறைக்கு நிறைய பணம் ஒதுக்குறாங்க. அதில் கொஞ்சமாவது நம்ம இதுக்கு ஒதுக்கணும்னா சுகாதாரத்துறைக்கு ஒதுக்க வேண்டிய அவசியமே இல்லாத கூட போயிடும். ஏன்னா அந்த நோய் அது இதுன்றதெல்லாம் ரொம்ப குறையவே செய்யும். இயற்கை விவசாயத்தில் அந்த பொருளுகள் நம்ம சாப்பிட்றப்போ அதுக்கான தேவையை வந்து நம்ம குறைய தான் செய்யும். அதை தான் சொல்கிறேன் நான். அரசாங்கம் இப்போ கூட நுண்ணூட்ட சத்துங்களுக்கு இந்த சூடோமோனஸ், அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, ட்ரைகோடர்மா viride இது மாதிரி ஒரு பொருளுங்களுக்கெல்லாம் சப்சிடி கொடுக்குறாங்க. ஆனால் பார்த்தீங்களான்னா அந்த சப்சிடியில் அந்த பொருள் வாங்குகிற ரேட்டு உடைய மார்க்கெட்லேயே நம்மளுக்கு கம்மியாகவே கிடைக்குது. சப்சிடியில் ஒரு கிலோ நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு கொடுக்குறாங்கன்னா மார்க்கெட்டில் நாற்பது ரூபாய்க்கே கிடைக்குது. அதனால் அரசாங்கம் வந்து சப்சிடியில் கொடுக்கக்கூடிய முழுமையாக இலவசமாகவும் கொடுக்கலாம் இயற்கை விவசாயிங்களுக்கு. ஏன்னா அது வந்து ஆரம்ப கட்ட ப பயிரோட வளர்ச்சிக்கு மிகவும் மிக உபயோகமாக இருக்கிறது இந்த நுண்ணூட்ட சத்துங்க. அதனால் அதை வந்து அரசாங்கம் வந்து இலவசமாக கொடுத்தா நல்லாயிருக்கும். சப்சிடியில் போட்டு கொடுத்து அதுவும் மார்க்கெட் ரேட்டு அதுக்கும் எங்கேயோ இருக்குது. அதனால் அந்த பொருளை மட்டும் இலவசமாக கொடுக்கணும். அதே போல் இந்த அக்ரியிலேருந்து இலவ இயற்கை விவசாயத்துக்குன்னு ஒரு சில அதிகாரிங்களை போட்டு ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் அந்த ஒரு அதிகாரி வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி பண்ணி அவங்களுக்கு என்ன பண்ணணும் என்னன்றது அரசாங்கத்திட்ட சொல்லி பண்ணால் இன்னும் இயற்கை விவசாயன்றது தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ பரவி இப்போ ஏறக்குறைய ஒரு அஞ்சு சதவீதம் பேர் பண்ணுவாங்க. குறைஞ்சபட்சம் இது இது மாதிரியான முயற்சிங்க முன்னெடுத்தால் பத்துலேருந்து இருபது சதவீதம் பேர் இயற்கை விவசாயத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கும் நல்லது, அதை சாப்பிட்ற மக்களுக்கும் நல்லது. அதனால் அரசாங்கம் வந்து இயற்கை விவசாயத்துக்கு இன்னும் முக்கியத்துவம் தரணும். கடந்த ரெண்டு வருடமாக இந்த கொ கொரோனாவோட கோரப்பிடியில் எல்லாமே இருந்தோம். அந்த சமயத்தில் கூட எங்கள் எனக்கோ இல்லை என் குடும்பத்தில் யாருக்கும் எந்த வித பாதிப்பும் இல்லை. காரணம், நாங்கள் வந்து அரிசி, எண்ணெய், முடிஞ்ச க வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வந்து நாங்கள் வீட்டிலேயே பயிர் செஞ்சுக்கிறதுனால, வீட்லேயும் பயிர் செஞ்சுருக்கோம், இங்கேயும் செஞ்சதுனால இதனோட விளைபொருட்களை நாங்கள் சாப்பிட்றதுனால எங்களுக்கு கொரோனா பாதிப்பு கொஞ்சம் கூட தெரியல. என்ன ஒரு வீட்டிலே இருந்து இருந்தோன்ற ஒரு ஒன்று தானே தவிர தவிர்த்து மற்றபடி எங்களுக்கு கொரோனா பாதிப்பு கொஞ்சம் கூட இல்லை. காரணம், வீட்டிலே பார்த்தீங்கன்னா இஞ்சி ப செஞ்சுருக்கேன், திப்பிலி இருக்குது, மூலிகை செடிகளான அந்த கற்பூரவள்ளி எல்லாமே இருக்குது. அதை வச்சே நாங்கள் டெய்லி எதனா கஷாயம் அது இதுன்னு சாப்பிட்டுட்டே இருந்தோம். அதில் எங்களுக்கு அந்த கொரோனா காலகட்டம் அது ஒரு சாதாரணமாக தான் போச்சு, எந்த வித நோய் பிரச்சனையும் இல்லாமல். இன்னொன்று பார்த்தீங்களான்னா, எனக்கு தெரிஞ்சு சென்னையில் கருத்தரிப்பு மையம்னு ஒன்று இருந்துச்சு. அது கூட கோயம்பேடு பக்கத்தில் ஏதோ ஒன்று இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா ஒரு தி ஒரு ஏரியாவுக்கு ஒன்றுன்றது போய் ரெண்டு தெருவுக்கு ஒரு கருத்தரிப்பு மையம் இருக்குது. அதுக்கு காரணம் இந்த கருத்தரிப்பு மையம்லாம் அதிகமாக அதிகமாக நம்ம நம்மளோட இளைஞர்கள் இதில் வந்து இயல்பாகவே அந்த கருத்தரிப்பு திறன் குறையுது. அதுக்கு காரணம் அவங்க சாப்பிட்ற சாப்பாடு தான், வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை. அவங்களோட இது எந்த ஒரு காரணம் இல்லை, சாப்பாடு தான் காரணம். ஒவ்வொரு அவங்க சாப்பிட்ற ஒவ்வொரு அரிசிலையும் ஒரு குறிப்பிட்ட அளவு விஷம்தான் இருக்குது. அதில் எந்த வித சத்தும் கிடையாது. ஏன்னா அந்த ரசாயனம் போட்டு செய்கிற அந்த அரிசியில் சாப்பிட்ற அந்த சாப்பாடு எந்த வித சத்தும் இல்லை, மாறா சத்தும் இல்லாதது ஒன்று, அவங்களோட உடல் நலத்துக்கும் கேடு விளைவிக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாப்பிள்ளை சம்பான்னு ஒரு ரகம். அந்த ரகம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆண்மைக்கு பேர் போன ஒரு ரகம் அப்படின்னுவாங்க. அது அதனால தான் அதனுடைய பேரே வந்து மாப்பிள்ளை சம்பான்னு வச்சாங்க. காரணம், அந்த காலத்தில் வந்து புது மாப்பிள்ளைங்கள்லாம் அந்த அந்த உணவு கொடுப்பாங்களாம். அதே போல் இந்த கருப்பு கவுனி ஒரு காலத்தில் வந்து அரசருங்க மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தது, பொதுமக்கள் சாப்பிட்றதுக்கு அனுமதி இல்லை. அதனால தான் அந்த அரிசி பேர் ஃபோர்பிடன் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து குறிப்பிட்ட அவங்க மட்டும்தான், மேல்தட்டு மக்கள் மட்டும்தான் சாப்பிடக்கூடிய அரிசியாக இருந்தது. இன்றைக்கி இயற்கை விவசாயம் பெருக பெருக இந்த பாரம்பரிய அரிசிங்களோட ரகங்களோட பரவல் அதிகமாகி இன்றைக்கி கருப்பு கவுனி சர்வசாதாரணமாக நம்மளுக்கு கிடைக்குது. அதை இன்றைக்கி நம்மளும் சாப்பிட்றோம். அதில் வந்து புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குன்றாங்க. அதே போல் மாப்பிள்ளை சம்பாவில் உடல் நலத்துக்கு தேவையான எல்லா சத்தும் அடங்கி இருக்குன்றாங்க. இந்த வாசனை சீரக சம்பான்னு ஒரு ரகம் நான் பயிர் செஞ்சுருந்தேன். அந்த ரகத்தை பற்றி முதல்ல நான் இப்போ படித்தேன். அந்த பயிர் செய்யறதுக்கு முன்னே படிப்பேன், அதில் என்ன சத்து இருக்குது என்ன இருக்குன்றது. அப்படி படிக்கிறப்போ அதில் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. திருவையாறு தியாகராயர் கோயிலில் அவர் தியாகராயருக்கு வைக்கிற பிரசாதம் குறிப்பாக அந்த வாசனை சீரக சம்பா அரிசியில் செஞ்ச பிரசாதம் தான் வைப்பாங்களாம். அது பாரம்பரியமாக காலங்காலமாக அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பாரம்பரிய அரிசி ரகங்களில் இந்த பூங்கார் அரிசின்னு ஒன்று இருக்குது. அந்த அரிசி பார்த்திங்கன்னா இந்த குழந்தை பொ பிறந்த தாய்மார்களுக்கு அந்த பால் சுரப்புக்கு அதிகமாக இதாகுது. அந்த பால் சுரப்புக்கு அதிகமாக தேவையான ஒரு சத்து அந்த பூங்கார் அரிசியில் இருக்குது. அதனால் நான் எங்கள் வீட்டில் எங்கள் இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன், நல்லாவே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதே பா இது பார்த்துட்டு இப்போது எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் க கர்ப்பிணி தாய்மாருங்கெல்லாம் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, இதுக்கு என்ன சாப்பிட்றது, இந்த இப்போ இது மாதிரி குழந்தை பிறந்திருக்கு என்ன சாப்பிட்லான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், இது மாதிரி பூங்கார் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்னு. அது பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசி நானே கூட எடுத்து கொடுப்பேன் அவங்களுக்கு. அப்படி என்கிட்ட இல்லாத பட்சத்தில் கூட பக்கத்தில் எங்கன்னா ஆர்கானிக் ஸ்டோரில் போய்ட்டு ஒரு ரெண்டு கிலோ வாங்கி கொடுக்க சொல்லுவேன், எடுத்துக்க சொல்லுவேன். அது மாதிரி வாங்கியும் கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே போல் ஒவ்வொரு ரக அரிசிக்கும் ஒவ்வொரு விதமான சத்து இருக்குது. அதுலேயும் அந்த குறிப்பாக கருப்பு கவுனி நிறைய பேர் வந்து கேட்பாங்க, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கிலோவாவது கொடுங்க அப்படின்னு. அது ஒவ்வொருத்தருக்கும் அது கொடுத்துட்ருக்கேன். கருப்பு கவுனி பண்ணப்போ எனக்கு ரெண்டு கிலோ அஞ்சு கிலோவே கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோ அரிசி அதே மாதிரியாக கொடுத்துருக்கேன் நான். அந்தளவுக்கு யாரும் அதை வந்து அதிகமாக வாங்க மாட்டாங்க. இந்த விவசாயத்துக்கு தேவையான இடுபொருள் செய்கிறதுக்கு முக்கியமான தேவை மாட்டு சாணம், கோமியம். அந்த மாட்டு சாணமும் கோமியம் குறிப்பாக நான் அந்த மாட்டிலேருந்து கிடைக்கிறதுன்றதோடைய நாட்டு மாட்டிலேருந்து கிடைச்சதுன்னா அந்த கோமியத்துலேயும் அந்த சாணத்துலேயும் நுண்ணுயிருங்க அதிகமாக இருக்குன்றாங்க மற்ற சாதா மாடுங்களோடையும். என்கிட்ட வந்து ரெண்டு நாட்டு மாடு இருக்குது. ஒன்று காங்கிரேஜ் மாடு, ஒன்று மேற்கத்திய நாட்டு மாடுன்னுவாங்க. இந்த ரெண்டு நாட்டு மாடு இருக்குது. அந்த ரெண்டுத்தோட சாணமும் எனக்கு வந்து ஏறக்குறைய இந்த ஆறு ஏக்கருக்கு போதுமானதாகவே இருக்குது. அந்த அளவுக்கு அது சாணம் வந்து அதிகமாக இடுது. அதனோட இதுவும் நல்லாவே இருக்குது எங்களுக்கு. இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகவியா இது எல்லாமே செய் இந்த ரெண்டு செய்யறதுக்கு மாட்டு சாணம் முக்கியமாக தேவை. அதே போல் வந்து ஊட்டமேற்றிய தொழு உரம், அந்த ஊட்டமேற்றிய தொழு உரத்துக்கு முக்கிய தேவை மாட்டு சாணம். நான் எங்கள் வீட்டாண்டியே வள வளர்த்துட்டு வரேன் ரெண்டு மாடு பின் பின்னாடி இருக்கிற இடத்துல. அந்த ரெண்டு மாடு போடுற சாணத்தை அங்கேயே போட்டு வைப்போம். அந்த போட்டு வைக்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்துன்னு வந்து நாங்கள் என்னோடய நிலத்துக்கு இறைச்சிடுவேன். இப்போ இன்னும் ஒரு ஒரு பத்து நாளில் மறுபடியும் எடுத்து வந்து போட போகிறோம். அந்த எருவுங்களை போட்டு தான் நான் உழுது பயிர் செய்வேன். அதனால் வந்து எங்களுக்கு வந்து அந்த இது ரொம்ப நல்லாவே இருக்குது நாட்டு மாடு. அதுலேருந்து எங்களுக்கு பால் கிடைக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்டரு கிடைக்குது எனக்கு அந்த ரெண்டு மாட்டுலேருந்தும். ஏன்னா இப்போ நியாயமாக பார்த்தா பதினஞ்சு லிட்டரு கிட்ட கிடைக்கும். அது அதனோட கண்ணுக்குட்டி சாப்பிட்டோன்றதுக்காக பாதி பால் விட்டுருவேன். நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தேவைன்னு கொஞ்சம் எடுத்துகிட்டு எங்கள் சுற்று எங்களோட உறவினர்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறேன். ஒரு லிட்ரு அரை லிட்டருன்னு வாங்குறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்போம். அதே போல் வீட்டுக்கு தேவையான தயிர், நெய் எல்லாமே அதுலேருந்து கிடைக்குது எனக்கு. தயிர் வந்து த தயிர், பால், ஜீவாமிர்தத்து இது இப்போ நம்ம பஞ்சகவியாவுக்கு தேவை. அது பஞ்சகவியாவுக்கு தேவையான பொருளில் ஏறக்குறைய ஒரு ஆறு பொருள் அந்த மாட்டிலேருந்தே எனக்கு கிடச்சிடுது. அதனால் வெளியில் போய் வாங்க வேண்டிய அவசியமே எதுவுமே இல்லை எனக்கு. விவசாயம் இயற்கை விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில் போய் வாங்குகிற பொருள்னு பார்த்தீங்கன்னா வெல்லம், அந்த வெல்லம் ஒன்று தான் நாங்கள் வாங்குறது. மற்றபடி இதுக்கு தேவையான இயற்கை இடுபொருட்கள் என்னுடைய பண்ணையிலிருந்து பண்ணை கழிவுங்க, மாட்டோட கழிவுங்க கிடைக்கும். அதை நம்மாழ்வார் சொல்வார், அடி காட்டுக்கு நடு மாட்டுக்கு நுனி வீட்டுக்குன்னு. ஏன்னா அடி க காட்டுக்குன்றப்போ அந்த அடியில் நம்ம அறுவடை பண்ணி எடுக்கிறப்போ அந்த அடிப்பகுதி அப்படியே நம்ம உழுறப்போ அதுவே மக்கி அந்த மண்ணுக்கு எருவாகும். அதே போல் நடு மாட்டுக்கு வைக்கோல் மாட்டுக்கு போகுது, நுனி வீட்டுக்கு அதனுடைய நெல்லை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அதை தான் அழகாக சொல்லுவாங்க. அவர் தான் சொல்லுவார், விதைகளே பேராயுதம்னு.
அதனால தான் விதைகளை வந்து எப்படியாவது காப்பாற்றணும். பாரம்பரிய விதை விதை ரகங்களை காப்பாற்றி அதை பரவலாக்கணும். நம்ம ஒரு பத்து மூட்டை அறுக்கிறோன்னா அதில் குறைஞ்சது ஒரு பத்து கிலோ ஆகுது விதை நெல்லாம் நம்மளும் எடுத்துக்கணும், அடுத்தவங்களும் கொடுத்து பயிர் செய்ய வைக்கணும். இந்த விதை வந்து ப விதை பரவல் அதிகமானாதான் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் இந்த பாரம்பரிய ரகங்கள் கிடைக்கும், எல்லாருக்கும் பரவலாக கிடைக்கும். அதே போல் தான் செங்கல்பட்டு சிறுமணி நான் கொடுத்தேன். இன்றைக்கி த பரவலாக தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய அதில் இருக்கிறதுல முக்கால் பாகம் விதை நெல் என்னுடைய விதை நெல்லாக தான் இருந்திருக்கும். இப்போ அதுலேருந்து அப்படியே தொடர்ந்து பரவலாயிட்டு தான் இருக்குது. அந்த அந்த அரிசியும் இப்போ தொடர்ந்து பரவலாக இருக்குது. நிறைய இடத்துல கிடைக்கும் கிடைக்குது அந்த செங்கல்பட்டு சிறுமணி அரிசி. இந்த தொலைக்காட்சி வரலாறுலேயே பார்த்தீங்களான்னா நம்மளுடைய Makkal TV மட்டும்தான் தினம் காலையில் அரை மணி நேரம், ஈவ சாயந்தரத்தில் அரை மணி நேரம் விவசாயத்துக்குன்னு ஒதுக்குறாங்க. எல்லா டிவிலையும் போடுறாங்க விவசாயம். ஆனால் பார்த்தீங்களான்னா ஏதோ செய்தி நடுவில் கொஞ்சம் போடுவாங்க, இல்லை வாரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ப்ரோக்ராம் போடுவாங்க. ஆனால் எந்தவித லாப நோக்கம் இருக்கோ இல்லையோ தொடர்ந்து காலையும் மாலையும் ஒளிபரப்பி எங்களை போல் விவசாயிங்களுக்கு நிச்சயமாக பேர் உதவியாக இருக்குது. காரணம், நான் ஒன்று செஞ்சுருப்பேன், இன்னொரு விவசாயி ஒன்று புதுசாக பண்ணியிருப்பார். அதை காலையில் நான் பார்க்கும்போது ஓ இப்படி பண்ணலாமே, நம்மளுக்கு நம்மளுக்கும் ஒரு யோசனை வருது. அதனால் இந்த விவசாயிங்களுக்கு நிறைய உதவி உதவி செய்யும் வகையில் செயல்படும் நம்முடைய மக்கள் டிவிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.